தேனினும் இனியவளே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அளந்த அன்னை தமிழே, எல்லாவற்றிற்கும் முதலாவதாக இருக்கும் அன்னை தமிழை வணங்கி தொடங்குகிறேன். நான் இன்று பேசுவதற்கு எடுத்துள்ள தலைப்பு என்னவென்றால் தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பாடு என்றால் என்ன? தமிழர் பண்பாடு தமிழர்களின் மரபுகள், வரலாறு, கலைகள், ஒழுக்கம், கொடை, ஈகை, விருந்தோம்பல், சமூக பொருளாதார அரசியல் தளங்கள். இது உலகம் போற்றும் தலை சிறந்த பண்பாடு. தமிழர் பண்பாடு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மட்டும் அடங்காமல் உலகெல்லாம் வாழும் தமிழர்களிடம் நிலைத்து நிற்கும். தமிழ்நாட்டின் பாரம்பரிய கட்டிடக்கலை அதன் சிறப்புக்கு வாய்ந்த கட்டிடங்களுக்கு சான்றாகும். தஞ்சை பிரகதீஸ்வர கோவில் சிற்பங்கள், மாமல்லபுரத்தின் மாயாஜால சிற்பங்கள் அனைத்தும் தமிழர் பண்பாட்டின் உயிர் கூறுகள். தமிழராய் பிறப்பது வாழ்க்கையின் பரிசு. தமிழர் பண்பாட்டை உலகிற்கு எடுத்து சொல்வது வாழ்க்கையின் கடமை. தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியதற்கு ஒரு குணம் உண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கோ மொழிக்கோ இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், மனித இனம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்ற வாழ்வியலை கற்றுக் கொடுத்தது தமிழர் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒற்றுமையான வாழ்க்கைக்கு தன் பண்பாடு அடிச்சுவட்டை பதிவு செய்து சென்றிருக்கிறார் தமிழன். எல்லா நாடும் நம் நாடே, எல்லா ஊரும் நம்மூரே, எல்லாரும் நமது உறவினர்கள், அதில் வேற்றுமை வேண்டாம் என்று கருதிய பரம்பரை நமது தமிழர் பரம்பரை. வாரி வழங்கும் வள்ளல்கள் வாழ்ந்த பரம்பரை நமது தமிழர் பரம்பரை. இந்த பண்பாட்டை பின்பற்றி வந்தால் சண்டைகளும் சச்சரவுகளும் வராது. இப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சிந்தனை இந்நாள் வரைக்கும் வேறு எந்த இனமோ மொழியோ பதிவு செய்ததில்லை. சங்க இலக்கியங்கள் தொடங்கி இன்றைய இணையம் வரைக்கும் நாகரிகம் என்ற பெயரில் பல தலைமுறைகள் கடந்து விட்டாலும் தமிழர் பண்பாடு அழியாமல் தொடர்ந்து கொண்டு வருகிறது. தமிழர் பண்பாட்டின் தலை சிறந்த ஒரு பண்பாடு விருந்தோம்பல். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்றார் ஔவையார். செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வீட்டிற்கு வந்த விருந்தினரை அகமகிழ்ந்து விருந்து உபசரித்து வழி அனுப்பி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருப்பவனை சான்றோர் போற்றுவார்கள் என்றார் வள்ளுவர். வீட்டிற்கு வரும் விருந்தினரை மட்டுமல்ல, முன்பின் தெரியாத யாராக இருந்தாலும் மதம், இனம், மொழி வேறுபாடை பார்க்காமல் அகமகிழ்ந்து விருந்து உபசரிப்பதே தமிழரின் பண்பாடு. வாரி வழங்கும் வள்ளல்கள் வாழ்ந்த பரம்பரை நமது தமிழர் பரம்பரை. ஈகை பண்பாட்டிற்கு இணையாக நாம் எதையும் சொல்லிவிட முடியாது. மனிதனுக்கு மனிதன் உதவுவது மட்டும் ஈகை அல்ல. விலங்குகள், செடிகள், கொடிகள், மரங்கள் அனைத்திற்கும் உதவுவது ஈகையாகும். பற்றி படர கொம்பில்லாமல் கிடந்த கொடிகளுக்கு தான் வந்த தேரையை விட்டு சென்றான் பாரி. ஆம், குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன். நீண்ட நாள் உயிர் வாழும் நெல்லிக்கனியை அதியமானுக்கு கொடுத்து சென்றார் ஔவை.
கொடுப்பதிலும் பெறுவதிலும் மட்டும் பண்பாட்டை காட்டவில்லை, வீரத்திலும் பண்பாட்டை விதைத்து சென்றார் தமிழன். இதற்கு காலத்தால் அழியாத பல காவிய கதைகள் இதற்கு சாட்சியாக உள்ளன. புறமுதுகிட்டு ஓடுவதும் புறமுதுகில் அம்புப்பட்டு வீழ்வதும் அவமானம் என்று கருதிய பரம்பரை நமது தமிழர் பரம்பரை. போர்க்களத்தில் தன் மகன் இறந்து போன செய்தியை கேட்ட ஒரு tamil தாய் போர்க்களத்தை நோக்கி நடக்கிறாள். போர்க்களத்தில் தன் மகன் நெஞ்சிலே அம்புப்பட்டு மாண்டு போக வேண்டும். புறமுதுகில் அம்புப்பட்டு மாண்டு போனால் அவன் வாய் வைத்து பால் குடித்த இந்த மார்புகளை அறுத்தெறிவேன் என்று சபதம் செய்தார். போர்க்களத்தில் தன் மகன் நெஞ்சிலே அம்புப்பட்டு மாண்டு கிடப்பதை கண்டு ஆறத் தழுவி அழும் வீரத்தாயை தான் சங்க இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஆகவே வீரத்திலும் பண்பாட்டை விதைத்து சென்றார் தமிழன். இதுதான் தரணி போற்றும் தலை சிறந்த பண்பாடு என்பதை உலகிற்கு எடுத்து சொல்வோம். தீதும் நன்றும் பிறதர வாரா என்று உயரிய பண்பாட்டை உரக்க சொல்லியினம் நமது தமிழினம். நாம் எதை நினைக்கிறோமோ நம்மிடம் திரும்பி வரும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும். நமக்கு நடக்கும் நல்லவற்றிற்கும் கெட்டவற்றிற்கும் பிறரை குறை கூறாமல் நம்மிடமிருந்து வருகிறது என்பதை கற்றுக் கொடுத்தது தமிழர் பண்பாடு. இன்றைய இணையம் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் தமிழர் பண்பாடு தலை சிறந்து நிற்கும். நாம் எதை நினைக்கிறோமோ நம்மிடம் திரும்பி வரும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். இன்றைய இணையம் காலம் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் தமிழர் பண்பாடு தலை சிறந்து நிற்கும். தமிழர் பண்பாடு ஒரு பூமி போல, அதில் விதைக்கும் மரமே நமது பிறவிகள். அது நம்மை ஒழுக்கமாக நேராக வாழ செய்கிறது. தமிழர் பண்பாடு காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனி நாள் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழினம், வளர்க தமிழ்மொழி.